என் செல்ல குழந்தையே, இன்று இந்த தேதியில் உன் வராகி உன் கண் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை தொட்டு உனக்கான பேரதிசயத்தை இன்று உன் தாயானவள் என் முன்னால் பெற வந்திருக்கின்ற என் குழந்தைக்கு சர்வ நிச்சயமாக அதை நடத்தி கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இறைவன் எழுதாமல் எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்காது. இறைவனை நாடாமல் எதுவும் இந்த வாழ்க்கையில் கிடைக்காது. முயற்சி உன்னுடையதாக இருந்தாலும் முடிவு தெய்வத்தினுடையது என்பதனை மறந்து விடாமல் இன்று அதிர்ஷ்ட எண்ணை தொட்ட என் பிள்ளைக்கு நிச்சயமாக வாழ்க்கை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தத்தான் போகிறது. என் பிள்ளையே, உன்னை மதிக்கிறவர்களிடம் அன்பாக இரு. உன்னை மதிக்காதவர்களிடத்தில் ஒருபோதும் நீ எதிராக நடந்து கொள்ளாதே. உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ செய்துவிட்டு கடந்து சென்றே கொடு. என் பிள்ளையே, இன்று இரண்டு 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 என்று தொடர்ச்சியாக இந்த தேதியில் இரண்டு என்கின்ற எண்ணை அதிகமாக காண்கின்ற உனக்கு இந்த அதிர்ஷ்ட எண், இந்த தேவதை எண் நிச்சயமாக இன்று உன் வாழ்க்கையில் நீ நினைத்த காரியத்தை நடத்தி முடித்து கொடுக்க போகின்றது. என் பிள்ளையே, உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நிம்மதி வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்கிறேன். அது மட்டும் உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த நிம்மதியை தேடி வேறெங்கும் நீ அலைய வேண்டிய அவசியமில்லை. யாராவது உன்னை கோபப்படுத்துகிறார்கள் என்றால் அந்த நொடி அந்த இடத்தில் நீ மௌனமாக இருந்துவிடு. அதுவே அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும். உன்னை யாரேனும் விலக்கி வைக்கிறார்கள், அருகில் வைக்க யோசிக்கிறார்கள் என்றால் நீயே அவர்களை விட்டு விலகிவிடு. உன்னை பெருமைப்படுத்துகிறார்கள் என்றால் உடனே நம்மை இப்படி பெருமைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி துள்ளி எழுந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் பொறுமையாக இரு. உன்னை உதாசீனப்படுத்தும் பொழுது அந்த இடத்தில் உடைந்து விடாமல் இரு. அவமானப்படுத்தும் பொழுது தவறியும் அழுது விடாதே. தோல்வி வந்துவிட்டது என்றால் துணிந்து எழுந்து நில். வெற்றி பெறும் பொழுது பணிந்து செல். காயப்படுத்தும் பொழுது கண்டும் காணாமலும் இருந்துவிடு. இதையெல்லாம் செய்து விட்டாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதி உன்னை வந்து சேரும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் எப்பொழுதும் உன்னை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காமல் உனக்கு என்ன நல்லது நடக்கப் போகிறது என்பதனை சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை ஏதாவது ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு விடியலும் ஏதோ ஒரு வகையில் உனக்குள் பல மாற்றங்களை தந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதையுமே நினைத்து சட்டென்று வருத்தப்படாமல் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் நமக்கு ஒரு பிடித்தம் இருந்துவிட்டால் நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமும் நடக்கும் என்று நீ நம்புவாயானால் நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அதிசயத்தை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். தராசுகள் தரமானதாக இருந்தாலுமே தரமற்றவர்கள் கையில் நிச்சயமாக உன்னுடைய மதிப்பின் எடை குறையத்தான் செய்யும். அதனால் எதற்கும் கலங்காதே. அவர்களின் கணிப்பை கண்டு நீ கவலைப்படாதே. தவறான கணிப்பை கொடுப்பவர்கள் தவறாகத்தானே செல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கும். இன்று என் பிள்ளை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயலிலுமே மிகப்பெரிய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய். எதிர்பார்ப்பது எல்லாமும் இங்கு அன்பை மட்டுமாகவே இருக்கிறது. ஆனால் அன்பை எதிர்பார்க்கின்றவர்களுக்கு வலியும் ஏமாற்றமும் அதிகமாக கிடைக்கிறது என்று நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? ஆனால் இன்று உனக்கு நான் அந்த அதிசயத்தை நடத்துவேன். நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையும் நீ தேடுகின்ற விஷயமும் உன் கைகளில் நிச்சயமாக கிடைக்கும். நீ கேட்ட மாற்றத்தோடு உன் கைகளில் நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை என் குழந்தையே நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் என்றென்றும் இந்த வராகி இருக்கும் பொழுது தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உனக்குள் வர வேண்டாம். உனக்குள் வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு அடுத்தது என்னவென்று மட்டும்தான் யோசிக்க வைக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் தேவையில்லாத எண்ணங்களை போட்டு நீ உன்னை குழப்பிக் கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில் உனக்கான நாள் ஒரு நாள் வரும் என்று அம்மா ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அந்த நாள் உனக்கு வந்து விட்டது. இதுவரையிலும் நீ பொறுமையாக காத்திருந்த காத்திருப்புக்கு நிச்சயமாக உனக்கு நல்ல பலன் கிடைக்கத்தான் போகின்றது. வருடங்களும் நாட்களும் கிழமைகளும் மாறிக்கொண்டே இருப்பதனால் இந்த வாழ்க்கை மாறப்போவது கிடையாது. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே இந்த வாழ்க்கை நிச்சயமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த நொடியிலும் உனக்குள் இருக்கின்ற விடாமுயற்சி உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் புதிது புதிதாக தொடங்கிக் கொண்டுதான் இருக்கின்றது. ஏனோ ஒவ்வொரு நாளும் வருகிறது என்று இருக்காமல் இந்த நாளில் நீ என்ன சாதிக்க முடியும் என்பதனை சற்று யோசிக்க தொடங்கு. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. நீ நினைத்து விட்டால் நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் இங்கு கிடையாது. ஆனால் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் நடத்துவதற்கு தேவையான நாட்கள் எந்த நாளில் அது நடக்கும் என்பது மட்டும்தானே உன்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அந்த வகையில் இன்று இந்த நாள் உனக்கு அதிசயம் நடக்கும். ஏதாவது ஒரு பிடித்தம், எதையாவது ஒன்று பார்த்தால் அதிலிருந்து நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணம் வருவது, இது போன்று இருந்தால் மட்டும்தான் ஒருவருக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ தீர்மானித்து வைத்திருக்கின்றாய். நீ நீயாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இப்பொழுது எல்லாம் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள், மற்றவர்கள் என்ன விஷயத்தை பேசுகிறார்கள், நம்மை பற்றி யார் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை சுற்றி சுற்றியே இந்த வாழ்க்கை ஒரு வட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்று உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையுமே தாண்டி ஒரு மிகப்பெரிய நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை உன் கைகளில் அள்ளி அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, நீ நினைக்கிறாயா இன்று எல்லோராலும் இந்த எண்ணை கண்டுவிட முடியும் என்று? நிச்சயமாக சாத்தியம் கிடையாது. எல்லோருக்கும் கிடைத்திராத ஒரு விஷயம். எல்லோருமே தேதியை இன்று கிழித்தெறிவார்கள். அந்த இடத்தில் இந்த தேதியை கண்டாலும் கூட அதை பெரிதாக அவர்கள் எண்ணி விடுவதில்லை. வேறு எங்கும் வெளியில் செல்லும் பொழுதும் என் பிள்ளை, இன்று இந்த எண்ணை நீ கண்டு விட்டாயானால் நிச்சயமாக பேரதிசயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நிச்சயமாக பேரதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். என்ன நடந்து விட்டாலுமே அதிலிருந்து உனக்கான வெற்றியை பெறுவதில் நீ முனைப்போடு இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளும் உனக்கு வாழ்க்கையில் மிக பெரிய ஊக்கத்தை கொடுக்கும்.
எந்த இடத்திலும் துவண்டு நின்று விட்டாயானால் அதன் பிறகு நீ எடுத்து வைக்கின்ற அடி உனக்கே மிகவும் கடுமையானதாக இருக்கும். முயற்சிகளை ஒருபோதும் கைவிடாமல் நீ முன்னேறி கொண்டே இருக்கும் பட்சத்தில் வெற்றி தானாகவே உன்னை வந்து சேரும். அது உன்னை வந்து தழுவும் பொழுது நிச்சயமாக அது உனக்கே மிக பெரிய பெருமையை கொடுக்கும். நாமா இதையெல்லாம் செய்தோம் என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். வராகியினுடைய அன்பு பிள்ளையாக என்றும் இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னிடத்திலிருந்து தெரிந்து கொள்ள நீ ஓடோடி வருகின்றாய் அல்லவா? நீ என் மீது கொண்ட இந்த நம்பிக்கைக்கு நான் இன்னமும் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் ஏராளம். பொறுமையாகவும் நிதானத்தோடும் இருந்து அதை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். பெருமையோடு என் குழந்தைக்கு நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் கொடுக்க வேண்டியது உன் அம்மா என்னுடைய பொறுப்பல்லவா? எந்த இடத்திலும் துவண்டு விழுந்து விடாதே. எந்த நிலை கண்டும் என் குழந்தை மனம் பதற்றம் அடைந்து விடாதே. உனக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையுமே நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்தே தீரும். உன்னோடு நான் இருக்கின்ற எல்லா நேரங்களிலுமே இந்த வாழ்க்கை உனக்கான மிக பெரிய பெரிய நன்மைகளை எல்லாம் உனக்கு கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உனக்கான அதிர்ஷ்டம் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாரால் மாற்ற முடியும்? உன் வாழ்க்கையில் இன்று இதுதான் நடக்கும் என்று எழுதிய பிறகு எதையுமே யாராலும் அத்தனை சுலபமாகவெல்லாம் மாற்றிவிட முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் வந்து பயணிக்கின்ற இந்த தருணம், வராகியின் அன்பினை என் குழந்தை முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். பேரதிர்ஷ்டத்தின் விடியலை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்ற இந்த வராகி உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் வரை நான் ஓய்ந்து போக மாட்டேன். எந்த விஷயத்திற்காக இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற அத்தனை நன்மைகளையும் அடைய முயற்சிகள் செய்தாயோ அதுபோல இந்த வாழ்க்கையும் மேலும் மேலும் நீ நினைத்த அந்த வெற்றியை உனக்கு ஒப்படைக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கானது அத்தனையும் உன்னை வந்து சேரும் பொழுது எதிர்பாராத பல நல்ல மாற்றங்களை நீ நிச்சயமாக என்னவென்று கண் முன்னால் கண்டுகொள்வாய்.
எதற்கெடுத்தாலும் மனம் வருத்தப்படாதே. எதற்கெடுத்தாலும் வேதனைப்படாதே. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இன்னமும் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒரு சேர கொடுப்பதற்காகத்தான். இத்தனை நாளும் என் பிள்ளை நீ இழந்துவிட்ட விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சர்வ நிச்சயமாக எந்த எல்லைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறது என்பதனை ஒரு முறை நீ சிந்தித்து பார். உன்னால் அடைய முடியாத இலக்கு, நடக்கவே நடக்காது என்று நீ கைவிட்ட விஷயம் என்று இவை எல்லாமுமே இப்பொழுது உன் முன்னால் நடக்க தொடங்கி இருக்கிறது. இதுவெல்லாம் சாதாரணமாக நடந்துவிட்ட விஷயம் என்று நினைக்கிறாயா? இல்லை என் பிள்ளையே, இது போன்ற பல அதிசயங்களை உன் முன்னால் நடத்தி, இது போன்ற பல நல்ல காரியங்களை உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி இந்த வராகி உனக்கு நடத்தி கொடுத்திருக்கிறேன் என்பதுதான் உண்மை. இன்னமும் இதைவிட மிக பெரிய பெரிய அதிசயங்களும் உன் முன்னால் நடக்கும். பேரதிசயங்களையும் பேரதிசய மாற்றங்களையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி உன் வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நான் அதிகப்படுத்துவேன். நீ என்னிடமிருந்து பெறுகின்ற வெற்றி இதுவாக இருக்கும். என் பிள்ளையே, நீ நினைத்து விட்டாய் இந்த வாழ்க்கையில் நமக்கான நல்லது நடக்கும் என்று, நமக்கு நாம் நினைத்தது போல வெற்றி கிடைக்கும் என்று. உனக்குள் இருக்கின்ற இந்த உறுதியும் உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணமும் நிச்சயமாக என்றும் தோற்று போகாது. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் மன தெளிவோடு எடுத்து வை. எந்த நொடியிலும் உன்னை காயப்படுத்துவதற்கு யாருக்கும் இங்கு தைரியம் கிடையாது. அதையும் மீறி உன்னை காயப்படுத்த ஒருவர் நினைக்கிறார் என்றால் அங்கு நீ கொடுத்த இடம்தான் என்பதனை மறந்து விடாதே. இனியாவது நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களுக்காக இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற நன்மைகளை நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. எல்லாவற்றிற்கும் ஒரு காரண காரியம் உண்டு. என்ன நடந்தாலும் அதற்கு பின்னால் உன் மன உறுதிக்கான வெற்றியும் உனக்கு உண்டு என்பதனை மறந்து விடாதே. என்ன நினைத்தால் என்ன, உனக்கு துணை இந்த வராகி. நீ நினைத்ததை உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை என்றும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.